Welcome to fun play Tamil. அதாவது வேடிக்கையான விளையாட்டு தமிழில் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் புதுசாக. எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. இது முக்கியமான காரணமே நல்ல காமெடியான வீடியோஸ் போடுறது தான். அதுக்கு கேமிங் மூலமாக போடலான் இருக்கேன். நீங்கள் எனக்கு ஆதரவு தரணும். என்னுடைய ஃபேமிலிஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு நான் இந்த கேமை ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம பாட்டியை சந்திக்க போகிறோம். இப்போது என்ன கான்செப்ட்னா, இந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம தப்பிக்கிறது தான். இந்த பாட்டியை, இந்த மொட்டத்தலை பாட்டியை, நம்ம பாட்டியை ஏமாற்றிட்டு தான் போகணும். இல்லைன்னா பாட்டி கட்டை எடுத்து மண்டையிலே அடிக்கும். Welcome to fun play Tamil YouTube channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன் இந்த ராஜா. சரி, உள்ளே போயிடலாம். ஓகே, எல்லாம் கொடுத்தாச்சு. ஃபஸ்ட் டைம் தான் விளாட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹலோ, ஆ டே ஒன்று வந்துருச்சு. அதாவது தமிழில் சொல்லணும்னா நாள் ஒன்று. என் என்ட்ரியே பயங்கரமாக இருக்க. ஆத்தாடி ஆத்தி, வரக்கூடாத இடத்துக்கு சிக்கி கொண்டு வந்துட்டோம் பரமா. இது என்னது? சரி போவோம். ஆ திறக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? இது ஹால் மாதிரி தெரியுதுங்க. ஹாலுக்குள்ள ஆஹா, கிளவி வந்துட்டாளா? குதிரை சத்தம்லாம் கேட்குது. எங்க பயமாக இருக்குங்க. ஐயோ ஐயோ, தட்டி விட்டேனே தட்டி விட்டேனே தட்டி விட்டேனே. கிளவி எதுவும் வந்துடக்கூடாதுங்க. கிளவி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், சங்கு ஊதிடுவாங்கோ, சங்கு ஊதிடுவா. ஆஹா, ஒரு இருட்டறையில் வந்து மாட்டிக்கிட்டோன்னு. எதுக்கு வெளியே போவோம். ஐயோ, கிளவி வராங்க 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 வராங்க. ஓடிடுவோம். ஆத்தாடி, இங்கே ஒளிர கடை இருக்கா? நம்ம கட்டிலு கீழே போய் ஒளிஞ்சிருவோங்க, வேற வழி இல்லைங்கோ. ஓடுறா ஓடுறா சின்ன தம்பி ராஜா, என்னடா திருநெல்வேலிக்காரனுக்கு வந்து சோதனை. எலே கட்டுக்கட்டில் போய் ஒளிஞ்சிரலே. இப்போ வருவா கிளவி. ஆஹா வராளா? ஆஹா சொன் எங்க பாருங்க, சொன்ன மாதிரியே வந்துட்டா. அட மொட்டை கிளவி. எங்க அடிக்கடி இவ வேற வந்து பயமுறுத்துறாங்க. என்னத்த சொல்றதுனே தெரில. ஐயோ, இந்த கேமை நான் எப்படி முடிக்க போறேன்னு தெரியலையே. இறைவா காப்பாத்தப்பா. ஓகே, இப்போ நைஸாக வெளியே போவோம். எஸ்அப்பா காப்பாத்துங்க எசப்பா, எசப்பா எப்படியாச்சும் நான் எசப்பா எசப்பா யாரும் குறுக்க வரக்கூடாது எசப்பா. ஆஹா, எவனோ ஒருத்தன் மணி வேற அடிக்கடி அடிச்சு விட்டுறாங்க. எந்த பண்ணாடன்னு தெரில. ம் இது என்ன ரூமு? இதில் என்ன கிடைக்கு? இது இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அட வத்து, இதுக்கேண்டா வெள்ளையும் சொல்லையும் அலையணுன்ன மாதிரி தாங்க இருக்குது. உள்ளே ஒன்றுமே இல்லை. ஆஹா, என்னமோ கிடச்சிருக்குங்க. என்னன்னு பார்க்கலாம்.
அச்சோ, ஆட எங்க அன் அன் கவனிக்கவே இல்லைங்க. எப்படி பின்னாடி வந்தானே அடிச்சான்னு தெரில. உருட்டு உருளை கண்ணி எடுத்து மண்டையிலே பொழந்துட்டாங்க. சரி ஓகே, டே டூக்கு போகிறோம். இந்த வீடியோவை நான் இப்போவோட முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. ஃபஸ்ட் நான் இதை அப்லோட் பண்ணுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you my நண்பர்கள், ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபன் ப்ளே தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.